அப்பாவி முஸ்லிம் சொந்தங்கள் பாதிக்கப்பட்டது. தீவிரவாதி தீவிரவாதிங்கிற போற இடம் பூரா நம்ம செய்யாமலே சொன்னார்கள். அவர்கள் செய்துவிட்டு நம்ம மீது பழி போட்டார்கள். அதை விளக்கி விளக்கியே நாக்கு வறண்டு போச்சு. போற கூட்டத்துல எல்லாம் கொல்றீங்களே, குண்டு வைக்கிறீங்களே, அது நாங்க வைக்கலாம், அவன் வச்சான், சங் பரிவார் வச்சுச்சு, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இப்படி சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நீங்களே ஆயுதத்தை தூக்கி காட்டி கொடுத்த நிகழ்ச்சி என்ன ரிசல்ட்டை ஏற்படுத்தி இருக்கிறது? வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி போட்டு தாக்கு, அதை செஞ்சா இதை செஞ்சா இல்லாத சேர்த்து நீ செஞ்சது ரெண்டு என்றால் செய்யாத இருபதையும் சேர்த்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் தலைகுனிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதே. பின்னணி இஸ்லாமிய ஆட்சி, ஜிஹாது செய்வோம், அல்லாஹ்வுக்காக வேண்டிய அறப்போரு. எதற்கு இந்த கேடுகட்ட வழிமுறை? உணர்ச்சியோடு மட்டும் எதையும் அணுகக்கூடாது, அறிவையும் சேர்த்து பயன்படுத்த வேண்டும். பல ஊர்களில் நீ செஞ்ச சரி செஞ்சவன் நான் தான் செஞ்சேன்னு துணிவோட போய் நின்னியா? அதனுடைய விளைவுகளை சந்திச்சியா? முத்துப்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிறது. இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்குவோம் கோஷ்டி என்ன பண்ணுது? அதை எதிர்க்கிறார்களாம். எப்படி எதிர்ப்பு? ஒரு கட்டடத்துக்குள்ள மறைஞ்சு உட்கார்ந்து செருப்பு தூக்கி வீசுறான் கூட்டத்துக்குள்ள. ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி முத்துப்பேட்டை ரணகலம், முஸ்லீம்கள் கடை சூறையாடல், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முஸ்லீம் இளைஞர்கள் நினைக்கிறேன், முப்பத்தி ஆறு பேர் கைது பண்ணி திருச்சி ஜெயில பல மாசம் கூட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு கைது செய்யப்பட்டவனுக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் கடுகளவுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா செருப்பை தூக்கி வீசின உதவி நீ ஓடி ஒளிஞ்சிட்ட. அந்த அளவுக்கு தொடை நடுங்கியா இருக்கிற நீ ஏன் இந்த வேலையை செய்யற? நீ செய்யல எவன் வருத்தப்பட்டான்? சமுதாயத்தை படுகொலைக்குள்ள தள்ளுறதுக்கு இஸ்லாமிய ஆட்சி கோஷமா, ஜிஹாது செய்வோம் கோஷமா? ஏன் நம்ம ஊர்ல சந்திச்சிருக்கோமா? எத்தனை பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை அப்பாவி இளைஞர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். எவனோ செஞ்சதுக்கு செஞ்சவன் குடும்பத்தார் பாதிக்கப்பட்டார்கள். எத்தனை குடும்பம் எப்படி அலறணும், ஏன்டா எங்களை இந்த பாடுபடுத்துறீன்னு. அதுல தானங்க பல இயக்கங்கள் உருவாக்கப்பட்ட தமிழகத்துல. ஏன்னா மேலப்பாளையத்தில் இப்படி கசக்கி புளிகிறிய, வீடு வீடா வந்து எங்களை ஏன்டா இவ்வளவு சிரமப்படுத்துறிய, எங்களுடைய பெண்களை ஏன்டா இப்படி சோதனைங்கிற பேர்ல அல்லல் படுத்துறிய என்று வீதி வீதியாக கத்தி குரல் எழுப்பி எத்தனை கூப்பாடு போட்டோம். அதனுடைய பின்னணி எல்லாம் என்ன? அதுல பொய் வழக்குகள் தொண்ணூத்தி ஒன்பது என்றால் யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒண்ணு செஞ்சது, தொண்ணூத்தி ஒன்பது பொய்யையும் இந்த ஒண்ணு செஞ்சவன் மேல தூக்கி வச்சு இஸ்லாமிய சமுதாயம் தான் பொறுப்புன்னு தலையில தூக்கி வச்சானே.
தாவாவிற்கு பெரிய பின்னடைவு. இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு விடப்பட்டால் எதுக்கு பாய் குண்டு வைக்கவா அசால்ட்டா கேட்கிறான். நம்மளை பார்த்தாலே ஒரு தோற்றம். அநியாயத்துக்கு மீடியா ஏற்படுத்தி வச்சது வேற, நீ வேற இடையில செஞ்சு விட்டானா.
திருக்குரான் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன். அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங்.
விலை ரூபாய் முன்னூற்றி ஐம்பது மட்டுமே.
வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.
அன்றைக்கு ஒரு பேர் ஒரு பஸ்ஸில் சகோதரர் ஒருத்தர் ஒரு தூரத்து போ தூரத்தூருக்கு போற பஸ் இடையில இறங்க வேண்டியவர் இவர். சில பஸ்ல முதல்ல சீட்டை பூரா தூரத்தூருக்கு ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏற்றுவாங்கல்ல, சட்டப்படி இப்படி ஏற்றக்கூடாது. அவர் அந்த பஸ்ஸில் நின்றுக்கிட்டே இருந்திருக்காரு. ஏறவான்னு கேட்டிருக்காரு, அவங்க ஏறாத நின்றுருக்கான். ரொம்ப நேரமா நிற்கவும் யாரு உட்காந்துருவோமே அப்படின்னு உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்த உடனே டிரைவர் சீட்ல உட்கார்ந்துருக்க டிரைவரு ஒரு அசிங்கமான சபையில சொல்ல முடியாத ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி என்றா எந்திரா அப்படிங்கிறான். அவர் ஆடி போயிட்டாரு. என்னடா இதுக்கான இவ்வளவு பயங்கரமான வார்த்தையை, அசிங்கமான வார்த்தையை இத்தனை பேர் முன்னாடி சொல்லிட்டானே. அவர் வேற ஒன்றும் செய்யல, செல்போன் எடுத்து ஆன் பண்ணிட்டு, அண்ணே நீ சொன்னல இப்ப சொல்ல, திரும்ப சொல்ல, திரும்ப சொல்லு, நீ இப்ப சொல்லு பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆடிட்டான். அடுத்து சுதாரிச்சுட்டு பதில் சொல்றான், சொல்றேன் நீ சொன்னதை சொல்லு, நான் சொன்னதை சொல்றேன். நான் என்ன சொன்னேன், குண்டு வைப்புன்னு சொன்னல, ஆடி போயிட்டேன் கேட்டுட்டு. எப்படி விதைக்கப்பட்டிருக்கிறது அநியாயமா பொய்ய சொல்லி பத்திரிகையும் டிவி மீடியாக்களும் நமக்கு எதிராக உறுதி எடுத்த மாதிரி எல்லா பேரும் ஒட்டுமொத்தமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல எங்கோ அங்கொன்னு இங்கொன்னு எதையோ ஒண்ணு வேலையை செஞ்சு விட்டா என்னத்துக்கு ஆகிறது? சரி, நீங்கள் செய்யவில்லை என்ற ஒன்று சொல் செய்யவில்லை என்பது உண்மையாக இருந்தால் அதுவும் உங்க மேல சொல்லப்பட்ட பொய் தான். பத்தோடு பதினொன்று இதுவும் பொய், பத்தும் பொய். இப்ப எங்க மேல சொல்றது பொய் என்று நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் நீங்க எதுக்கு ஓடி ஒளிஞ்சீங்க? போய் சரண் அடையலாமே, கோர்ட்ல போய் நிக்கலாமே, என் மேல அநியாயமா பொய் வழக்கு போட்டுட்டாங்கன்னு கோர்ட்ல எதிர்கொள்ளலாமே. உங்களால் உங்களுடைய குடும்பம் பாதிக்கப்படுதே, நீங்க ஒளிஞ்சதுனால உங்க சமுதாயம் பாதிக்கப்படுதே, நீங்க ஒளிஞ்சதுனால ஒட்டுமொத்த தாவா பாதிக்கப்படுதே. சமுதாய அக்கறை உடையவர்களாக இருந்தால் குடும்பத்தை பார்ப்பீங்களா, சமுதாயத்தை பார்ப்பீங்களா, தாவாவை பார்ப்பீங்களா, அல்லது நம்ம மாட்டிக்க கூடாது அதை மட்டும் பார்ப்பீங்களா?
அப்படி சில பேர் வைக்கக்கூடிய தப்பான வாதத்திலே மயங்கி ஒரு சாரார் வழிகட்டு போகிறார்கள். அது ரொம்ப பெரிய கேடு, அவர்களுக்கும் கேடு, சமூகத்திற்கும் கேடு. இப்படி பெரும் கேடுகளை சந்திக்க விடாமல் இருப்பதற்கு சார்பா சிந்திங்க. நான் தௌஹீத் ஜமாத்துக்கு வாங்கலாம் சொல்ல மாட்டேன். ஜமாத்துல வந்து வேலை செய்யுங்க அப்படின்னா ஜமாத்துக்கு ஆள் பிடிக்கிறக்காண்டு கூட்டம் நடத்தல. நீங்க போற ரூட்டு கரெக்டா இல்லையா, எந்த ரூட்ல போனா சரியா இருக்கும், எது நம்மளை பாதுகாக்கும், அதை நீங்கள் ஆராய்ந்து சிந்தித்து முடிவெடுங்கள். வாலிப பருவம் எப்படிப்பட்ட பருவம்? நபி தோழர்களுடைய வரலாறுகளை படித்து பாருங்கள். அவர்களுடைய வாலிப பருவத்திலே பார்க்கிற காட்சிகள் அப்படி ஒரு அற்புதமான வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்துக்குமே வாழ்க்கையில ரொம்ப பெருசா அலட்டிக்க மாட்டாங்க. ஒரு பெரிய கவலை வந்தா, ஒரு பெரிய துன்பம் வந்தா, துக்கம் வந்தா அப்படி தூசி தட்டின மாதிரி போற ஆள் எதுக்குமே. அதனால தான் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த பொம்பளை பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்களையும் அவங்க உயிரோடு இருக்கிற காலத்திலேயே எடுத்துட்டான், ஒரே ஒரு ஆளை தவிர. எத்தனை நாள் அதுக்காக அலட்டிக்கிட்டாங்க? ஜைனபு மூத்தா போனாங்க, ருக்கையா மூத்தா போனாங்க, உம்மு குல்சும் மூத்தா போனாங்க, இப்ராஹிம் மூத்தா போனாங்க. எத்தனை நாள் ரசூலுல்லாஹ் மூலையில் உட்கார்ந்து அழுதாங்களா? எதுக்குமே பெருசா அலட்ட மாட்டாங்க. ஒரு பெரிய போர்க்களமே இருந்தாலும் போற போக்கில் சந்திப்பாங்க ரசூலுல்லாஹ். அதனால தான் போர்க்களத்துக்கு போகும்போது கூட தான் பொஞ்சாதி கூட ஓடி பிடிச்சி விளையாட முடிஞ்சிச்சு அல்லாஹ்வுடைய தூதரால். உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? வீட்டுல நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நைட்டு வீட்டுக்காரிங்க ஆசையா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்களேன் அப்படின்னா போதும், ஓங்கி உச்சந்தலையில கொடுப்பாங்க. பேசணுமா அவளை பேச்சு, நாளை காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நேரங்காலம் தெரியாது அப்படிமா. அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களம் எப்படி போர்? கையில் ஆயுதம் தாங்கி ஒருவரை ஒன்று ஒருவர் கொன்று குவித்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய போர்க்களத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் செல்லுகிறார்கள். செல்லுகிற பாதையில சஹாபாக்களை அப்பா நீங்க கொஞ்சம் ஸ்பீடா போடுங்க எட்டு அப்படின்னு போட விட்டுட்டு பின்னாடி வா நம்ம ரெண்டு பேரும் ஓடி பார்ப்போம். ஆயிஷா நாயகி ஓடி பிடிச்சி விளையாண்டு அதுல ரிசல்ட் வேற. அன்னைக்கு நான் ஜெயிச்சனா, இன்னைக்கு நீ ஜெயிச்சா, எல்லாம் சரி சரி சமமாயிட்டா. எப்படி முடிந்தது? எதையுமே அசால்ட்டா சாதாரணமா அல்லாஹ்வின் ஏற்பாட்டை பொருந்திக் கொள்ளக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பிரச்சனைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அதை நினைத்து நினைத்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். பீர மவுனா என்ற இடத்துல ஒரு எழுபது வாலிபர்கள் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ்வால தாங்க முடியல. சுபுஹ் தொழுகை தொழுமுறை கையேந்திராங்க, லுகர்ல கையேந்திராங்க, அசர்ல, மக்ரிபில, இஷாவில, ஐந்து நேர தொழுகையிலும் ஏறத்தாழ முப்பது நாட்கள் திரும்ப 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 யா அல்லாஹ் அவர்களை கொன்ற கைவர்களை நீ கொன்று விடு, அவர்களை நீ பார்த்துக்கொள், அவர்களை நீ அழித்து விடு என்று ஒரு மாத காலம் அத்தனை நேர தொழுகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தித்தார்கள்.
அப்படிப்பட்ட இழப்பை வருத்தத்தை ஏன் கொடுத்துச்சு தெரியுமா? கொல்லப்பட்டவர்கள் வாலிபர்கள். வாலிபர்கள் என்பது மாத்திரமில்லை, அத்தனை வாலிபர்களுமே அப்படி சுத்த தங்கமாக வாழ்ந்தவர்கள். இரவு நேரம் ஆயிட்டா மதீனாவுக்கு ஒதுக்குப்புறமா போயிருவாங்க. எதுக்கு? நம்ம பிள்ளைங்களும் ஒதுங்குவான். அவங்க அதுக்கு ஒதுங்கல. நபிகள் நாயகத்துடைய தோழர்கள் ஒதுங்குவார்களாம். எதற்கு? திருமறை quran ஐ ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும். இரவு நேரம் முடிந்து பகல் ஆரம்பிக்கும். தூரம் தொலைவில் இருந்து கிணறுகளில் இருந்து தண்ணீர் அள்ளி கொண்டு வந்து பள்ளிவாசலில் தேவைக்கு குடிக்க வைப்பார்களாம். பள்ளிவாசலுக்கு தண்ணீர் பற்றி வைத்ததற்கு பிறகு காடுகளுக்கு சென்று விறகுகளை வெட்டி கொண்டு கொண்டு வந்து சந்தையிலே விற்பார்களாம். எதற்கு? காசு சம்பாதித்து வீடு கட்டுவதற்கா? விற்பனை செய்த காசை வைத்து உணவு பண்டங்களை வாங்கி மஸ்ஜித் நபவியிலே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உணவளிப்பார்களாம். எல்லாம் வாலிபர்கள், ஷாபுன் இளைஞர்கள். எப்படிப்பட்ட இளைஞர்கள்! இதனால தான் ரசூலுல்லாஹ் ஒரு மாசம் கவலைப்பட்டிருக்கிறாங்க. இது போன்ற முன்மாதிரி மிக்க இளைஞர்களை உள்ளத்திலே நிறுத்தி நம்முடைய இளைய சமுதாயமும் வீடு நடை போட்டு சொர்க்க சுவர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்லதோர் வாய்ப்பினை நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.